ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நீங்க எல்லாருமே ரொம்ப நாள் கேட்டுட்டு இருந்த ரொம்ப முக்கியமான ஒரு மெட்டீரியலை இன்னைக்கு நம்ம லான்ச் பண்ணிட்டோம். ஓகேங்களா? இப்போ எப்பவுமே நம்ம ஒவ்வொரு வருஷமும் SSCGD தேர்வுக்காக கடைசி நேரத்தில் படிப்பதற்காக ரொம்ப ஒரு ஃபாஸ்டா ரிவிஷன் பண்றதுக்காக ஒரு ரிவிஷன் மெட்டீரியலை ரெடி பண்ணி வெளியிடுவோம். அதே மாதிரி இந்த வருஷமும் அப்டேட்டடான புதிய ரிவிஷன் மெட்டீரியலை நம்ம ரெடி பண்ணி சேல்ஸ் கொடுக்குறோம். ஓகேங்களா? ரைட்டா? அப்ப இந்த மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் நான் எப்பயே சொல்லிட்டேன், இது ஒரு ரிவிஷன் மெட்டீரியல். இதை மட்டும் படிச்சா போதுமா கேட்கக்கூடாது. இது ரிவிஷன் பண்றதுக்காக, அதுவும் மெயினா ஸ்ட்ராட்டஜிக்கே போர்ஷன் இருக்குதா 20 கொஸ்டின், அந்த ஏரியாவை ஃபுல்லா கவர் பண்றதுக்காக கடைசி டைம்ல முக்கியமான பாயிண்ட்ஸ் அவுட்டை மட்டும் லிஸ்ட் அவுட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த தடவை போன தடவை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ட்ராட்டஜிக்கு மட்டும் தான் கொடுத்தோம், அந்த பார்ட் மட்டும் தான் கொடுத்தோம். மேக்ஸோ ரீசனிங்கோ பெரிய அளவுக்கு ஆட் பண்ணதை இந்த தடவை கொஞ்சமா மேக்ஸ்ல ஃபார்முலாஸ், இம்பார்ட்டன்டான ஃபார்முலாஸ், ரீசனிங்ல கடைசி நேரத்துல பார்த்துட்டு போகக்கூடிய ரீசனிங் சம்பந்தமான சின்ன சின்ன விஷயங்கள், ரீசனிங் நிறைய கிடையாது. மேக்ஸ்ல நிறைய ஃபார்முலாஸ் நிறைய விஷயம் இருக்குது, அதை மட்டும் இம்பார்ட்டன்டா ஆட் பண்ணிருக்கோம் இந்த தடவை புதிய மெட்டீரியல். ஓகேங்களா? இப்போ இது போன வருஷத்தை விட நிறைய டிஃபர் ஆனது. இப்போ புதுசா இந்த வருஷத்துல இந்த சிஎம் கவர்னர் லிஸ்ட் எல்லாம் மாறி இருக்கும்ல, அதெல்லாம் கூட ஆட் பண்ணிருக்கோம். சரிங்களா? அதான் அப்டேட்டட் போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட 10,000 பிளஸ் பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கோம். சப்ஜெக்ட் வைஸ் டாபிக் வைஸ் இருக்க போகுது. தமிழ் மற்றும் ஆங்கில வடிவில் ரெண்டு வடிவில் இருக்குது. இதை எப்படி பர்ச்சேஸ் பண்ணுங்கிறத கடைசியா ஒரு வீடியோ இருக்குது, அதை நான் சொல்றேன். ஓகேங்களா? கீழே ஒரு லிங்க் இருக்கும். ஓகேங்களா? அந்த லிங்க் மூலமா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரைட்டா? நம்ம ஆப்லையும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் என்னங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். அடுத்து பின்னாடி வரக்கூடிய வீடியோ நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? மேக்ஸிமம் லிங்கை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுல போயிட்டு உங்களுடைய பேசிக் டீட்டெயில் கொடுத்துட்டு நீங்க யூபிஐ மூலமா பே பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய வாட்ஸ்அப் ஆர் மெயிலுக்கு வந்து ரிசீவ் ஆயிரும். என்னது மெட்டீரியல். ஓகேங்களா? பிடிஎஃப் வடிவில் 79 rupees. ஓகேங்களா? மேலும் ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணுங்கிற பட்சத்துல மட்டும் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? 6369536503 நம்பருக்கு கால் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ரைட்டா? அப்ப இது மொத்தமா பொது அறிவு, சமூக அறிவியல், அறிவியல் மற்றும் மேக்ஸுக்கு ரீசனிங் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிருக்கோம். ஓகேங்களா? ரிவிஷன் மெட்டீரியல் இதான் இண்டெக்ஸ் பேஜ், மொத்தமா இதோட இண்டெக்ஸ் பேஜ். ஓகேங்களா? பொதறிவு, வரலாறு, புவியியல், அரசியலமைப்பு, பொருளாதாரம், இயற்பியல், வேதியியல், உயிரியல், கணிதம், அதுக்கப்புறம் லாஸ்டா ரீசனிங், அதான் காரணவியல் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ரைட்டா? ரைட் பாருங்க, இதுதான் ஃபர்ஸ்ட் பேசிக்கா இம்பார்ட்டன்டான ஸ்ட்ராட்டஜிக்கு சம்பந்தமான பாயிண்ட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். பாருங்க, ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரீசெண்டா முதல்வர், ஆளுநர், ஏன்னா இந்த கமிட்டி கம்பல்சரி ஒரு கொஸ்டின் வந்துருது. ஓகேங்களா? ஒவ்வொரு ஸ்டேட்டோட கேபிட்டல் என்ன, சிஎம் யாரு, கவர்னர் யாரு. ஓகேங்களா? இது ஒரு டாபிக். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டா யூனியன் டெரிட்டரிக்கு இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா புதுசா அதிகாரிகள். ஓகேங்களா? அப்டேட்டடா, அதாவது செப்டம்பர் இப்போ இந்த மாசம் வரைக்கும், அதாவது இப்போ நம்ம ஜனவரி மிட் வரைக்கும், பொங்கல் வரைக்கும் இருக்கக்கூடிய புதுசா அப்பாயிண்ட் ஆன அதிகாரிகள், சபாநாயகர், நிதி ஆயோடைய தலைவர், ஜனாதிபதி, எதிர்கட்சி தலைவர், ரிசர்வ் பேங்கோட கவர்னரு, கேக் சிஏஜிஆர் தலைவர். ஓகேங்களா? இந்த மாதிரி எல்லாத்தையும் டீட்டெயிலா போஸ்டிங் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அது ஒரு தடவை நீங்க டெய்லி படிச்சுட்டு இருந்தாலே போதும். கிட்டத்தட்ட 200-300 பேஜ் ஒரு தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் 200 பேஜ் கிட்ட வருது. ஓகேங்களா? இதே மாதிரி கொஞ்சமா ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமான விஷயங்கள், ஸ்டாட்டிக் போர்ஷன்ஸ். ஓகேங்களா?
இந்த மாதிரி இருக்குது. ஓகேங்களா? அப்புறம் விளையாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாட்டிக் இருக்கக்கூடியதா ஒலிம்பிக் சம்பந்தமானது. ஓகேங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வேற முக்கியமானது என்ன பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமா கரண்ட் அஃபேர்ஸ் கேட்பாங்கல்ல, அதுவும் இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா சென்சஸ் கம்பல்சரி ஒரு கொஸ்டின் எதிர்பார்க்கிறோம். ஓகேங்களா? சென்சஸ், இப்போ சென்சஸ் பத்தி ரொம்ப டீட்டெயில்டா கொடுத்துருப்போம். சென்சஸ் படிச்சீங்கன்னா கண்டிப்பா ஒன்று அல்லது ரெண்டு கொஸ்டின் வந்துருது எக்கனாமிக்ஸா. ஓகேங்களா? பிறகு சென்சஸ் பத்தி டீட்டெயில்டா ஒரு பாக்ஸ் போட்டு என்ன விஷயங்கள் என்னென்ன எங்க இருக்குது, யார் ஃபர்ஸ்ட், யார் செகண்ட், யார் லோயஸ்ட், ஹையஸ்ட் எல்லாமே கொடுத்துருப்போம். ஓகேங்களா? அப்படி என்ன கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதே ஸ்ட்ராட்டஜி கீழே வந்து டான்சஸ் இருக்கும். அடுத்து கீழே வந்தீங்கன்னா ஜாகிரபி, மேல ஹிஸ்டரி இருக்கும். ஓகேங்களா? ஹிஸ்டரி சம்பந்தமான நிகழ்வுகள், கீழே வந்து ஜாகிரபி, அடுத்து எக்கனாமிக்ஸ், அடுத்து சயின்ஸ் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ரைட்டா? சயின்ஸ் கூட ஆட் பண்ணியிருக்கோம். கடைசியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேக்ஸ் இருக்கும். ஓகேங்களா? வெயிட் பண்ணுங்க. எஸ், கடைசியா மேக்ஸ்ல இம்பார்ட்டன்டான ஃபார்முலாஸ், ஸ்கொயர் நம்பர்ஸ், இந்த மாதிரி பேசிக்கான விஷயத்தை ஆட் பண்ணி கடைசி நேரத்துல பார்த்துட்டு போகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? அதனால இன்னும் ரிவிஷன் மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணாதவங்க, அதாவது பர்ச்சேஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கமெண்ட்ல, எப்ப சார் ரிவிஷன் மெட்டீரியல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க, இதே மாதிரிதான் இதே பேட்டர்ன்ல தான் இங்கிலீஷ் மீடியமும் அதுவும் நான் காமிச்சிடுறேன். இங்கிலீஷ் மீடியம் பசங்க இருப்பீங்க, அதுவும் சேம் பேட்டர்ன் சேம் கொஸ்டின்ஸ் தான், சேம் டாபிக்ஸ் தான். ஓகேங்களா? எதுவும் பெரிய அளவுக்கு டிஃபரன்ஸ் இருக்க போது கிடையாது. நீங்க என்னென்ன மீடியம் படிக்கிறீங்களோ அதே தான். ஓகேங்களா? எஸ், இங்கிலீஷ் மீடியம். ஓகேங்களா? இங்கிலீஷ் மீடியம் பாருங்க, அதே இண்டெக்ஸ் தான் இருக்க போகுது. ஓகேங்களா? இது இங்கிலீஷ்ல கொஞ்சம் பேஜஸ் கம்மியா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு அந்த ஃபாண்ட் வந்து கம்மியா இருக்கனால பேஜஸ் கம்மியா இருக்கும். பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு அடுத்து எப்படி பர்ச்சேஸ் பண்ணுங்கிற வீடியோ வரும், அதை தொடர்ந்து ஃபாலோ பார்த்துக்கிறீங்க. ஓகேங்களா? Thank you.
Students இதை கவனிச்சுக்கோங்க. இப்போ எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும்னா, இந்த கீழே இருக்க லிங்க்கை ப்ரெஸ் பண்ணோன்னே இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் தெளிவாக நீங்கள் கொடுங்க, தமிழ் மீடியமாக இங்கிலீஷ் மீடியமா. லெஃப்ட் சைடில் இருக்கிறது தமிழ் மீடியம், ரைட் சைடில் இருக்கிறது இங்கிலீஷ் மீடியம். சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் எதை டச் பண்ணாலும் ஆட்டோமேட்டிக்காக 79 ருபீஸ் என்ட்ரி ஆயிரும். ஸ்டூடெண்ட் நேம், உங்களுடைய name, father name, date of birth, உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர். கேர்ஃபுல்லாக வாட்ஸ்அப் நம்பர் கரெக்டாக கொடுங்க, தப்பாக கொடுக்காதீங்க, ஏன்னா அது அங்கே தான் ஷேர் ஆகும். சரிங்களா? அப்புறம் அட்ரஸ்ஸு, உங்களுடைய பின்கோடு, உங்களுடைய ஃபோட்டோ அப்லோட் பண்ணிட்டு சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்தீங்கன்னா டேரெக்டாக பேமெண்ட் பேஜ் போயிடும். பேமெண்ட் பண்ணிக்கோங்க. யூபிஐ அவைலபிள் தான், பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இன்கேஸ் ஏதாவது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒரு half an hour 1 hour wait பண்ணுங்கள், பிடிஎஃப் வரும். வராத பட்சத்தில் இந்த நம்பருக்கு நீங்கள் நம்ம ஆல்ரெடி சொன்ன நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிக்கோங்க. Thank you.